திராவிட இயக்க வரலாறு வந்து ரொம்ப பெருசு. நம்ம வந்து ஒரு மணி நேரத்துக்குள்ளே அதை சொல்லி எல்லாம் முடிக்க முடியாது. ஆனால் சின்ன சின்னதாக சில செய்திகளை சொல்லிடுறேன். இங்கே நம்ம வந்து தலைப்பு வரிசைப்படி நம்முடைய பேராசிரியர் ஜெயரஞ்சன் அவர்கள் முதல்ல பேசுகிறதாக அமைச்சர் அவர்கள் அறிவித்தார்கள். அப்போ நாங்கள் வந்து இல்லை நான் முதல்ல பேசுகிறேன் அப்படின்னு. அவங்க என்னென்னா நான் சீனியர், அதனால் நான் தான் பின்னாடி பேசணும், அது நம்முடைய இயக்க முறை. ஆனால் நமக்கு அதெல்லாம் கிடையாது. இப்போ கொள்கை வழியில் நம்ம நடத்தணுன்னா முதல்ல நம்ம வரலாறு தெரியணும், அப்புறம் மாநில சுயாட்சியை புரிஞ்சுக்கணும். அதனால் அதை எளிமைப்படுத்துறதுக்காக தான் நாங்கள் முன்ன பின்ன இதை பேசுகிறோம். இந்த நம்ம வரலாற்றை தெரிஞ்சுக்கினா ஒரே ஒரு கேள்வி, உங்களுக்கெல்லாம் தெரிஞ்ச பதில் தான். நம்ம பெரிய கதை மகாபாரதம், அதான் பெரிய மகாபாரதம். அதை எழுதினவர் யார்? யாருக்காவது தெரியுமா? சரி, ரொம்ப மூளையை கசக்காதீங்க, அது ஒன்றும் பெரிய வேலை இல்லை. எழுதின ஒரு பேர் வந்து வியாசர். இந்த ஒரு தம்பி சொல்லிட்டாரு, நன்றி. வேத வியாசர் அவர் பேர். அவர் யார் அப்படி, அவருடைய அப்பா அம்மா யார் அப்படின்னா, அவங்க அம்மா வந்து ஒரு மீனவர். கதைப்படி நீங்கள் இதெல்லாம் வரலாறா கதையான்லாம் கேட்கக்கூடாது, கேட்டால் நிறைய பேருக்கு மனசு புண்படும். அவங்க சொன்னால் நம்ம அப்படியே ஏற்றுக்கணும். என்னங்க அதில் ஒரு சந்தேகம் இருக்கேன், ஆ என்னங்க நீங்கள் அப்படிலாம் கேட்டிங்கன்னா எங்களுக்கு மனசு புண்படும். அப்போ புண்பட்டால் பேசாதப்பா, நீ ஒரு கதையை சொல்கிற, அந்த கதையை கதையாக சொன்னால் நல்லா தான் இருக்கும். கலைஞர் அவர்கள் வந்து உங்களுக்கு பிடிச்ச நெடுங்காவியம் எதுன்னு கேட்டப்போ மகாபாரதம்னு தான் சொன்னார். ஏன் அப்படின்னா அதில் அவ்வளோ கேரக்டர்ஸ் இருக்குது, புரிஞ்சிக்கிறதுக்கு வந்து நிறைய கதாபாத்திரங்கள் இருக்குது அப்படின்னு சொன்னார். அப்படி அது ஒரு கதை. ஆனால் இவங்க என்ன சொல்லுவாங்கன்னா அது வரலாறு. அப்போ அது வரலாறுனா நம்ம கேள்வி கேட்போமா இல்லையா? இப்படி நடந்ததா, இது சரியா தப்பா அப்படி கேள்வி கேட்கக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. அதை விட்டுருங்க. இதை எழுதின வியாசருக்கு ஒரு கரல கதை இருக்குல்ல, அவருடைய தாயார் மீனவ பெண்மணி. அந்த காலத்தில் அம்மா வழியில தான் பிள்ளைங்களை அடையாளம் சொன்னாங்க. பாண்டவர்கள் யார் அப்படின்னா பாண்டு புத்திரன்னு சொல்ல கதையில் குந்தி புத்திரர்கள் அப்படின்றாங்க. இவங்க வந்து இவங்களோட பிள்ளைங்க. அந்த மாதிரி வியாசர் வந்து மச்சகந்தி என்கிற மீனவ பெண்ணுடைய மகன் அப்படின்னு. சரி, இன்னைக்கு நம்ம நாட்டில் இருக்கிற மீனவர்கள் எவ்வளோ படிச்சிருக்காங்க?
இந்த உலகமே வியக்கிற அளவுக்கு ஒரு பெரிய காவியத்தை எழுதியவர் ஒரு மீனவர் அப்படின்னா அப்போ அந்த சமூகமே படிச்சிருந்திருக்கணும். அந்த சமூகத்தின் வழி வந்த மீனவ மக்களுடைய கல்வி நிலை என்ன? நம்ம நாட்டில் மருத்துவர் அப்படின்னு ஒரு சமூகமே இருக்குது. எவ்வளோ ஒரு மரியாதையான பேர். ஏன் மருத்துவர் அப்படின்னு பேர் வச்சாங்க? அவங்க வந்து முடி திருத்துகிறவர்கள். முடி திருத்துறது அவங்களுடைய தொழில். ஆனால் அது மட்டுமல்ல, அவங்க கையில் கத்தி இருக்கும், அவங்க தான் வந்து சிகிச்சை பண்ணுறவங்க. மருத்துவச்சி அப்படின்னு ஏன் பேருன்னா, அந்தம்மா தான் நம்ம பாட்டி இப்போ தாத்தாவுக்கெல்லாம் டெலிவரி பார்த்தவங்க. அவங்க பிற பிறந்த போது மருத்துவம் பார்த்தவங்க. அப்போ மருத்துவம் படித்த, மருத்துவத்தை கை கொண்ட அவங்க எத்தனை பேர் இன்னைக்கு படிச்சிருக்காங்க? யோசிச்சு பாருங்க. வெண்ணி குயத்தியார் அப்படின்னு சங்க இலக்கியத்தில் ஒரு பெரும் புலவர். குயத்தின்னா யாரு? மண்பாண்டம் செய்கிறவங்க. அவங்க பெரிய கவிஞர். அப்போ இவங்கெல்லாம் எந்த தொழில் செய்தாலும் படித்தவங்களா இருந்திருக்காங்களே. இன்னைக்கு அந்த பரம்பரையெல்லாம் ஏன் கைநாட்டு பரம்பரையாக மாறியது? எப்படி இது நடந்தது? இது ஒரு வரலாறு. ஆயிரத்தி அறுநூற்றி பத்தில் நிறைய வெள்ளைக்காரங்க, போர்ச்சுகீசியர்கள்லாம் இந்தியாவுக்கு வர்றாங்க. அப்படி வந்தவங்க மதுரையில் வந்து ராபர்ட் டி நொபிலி அப்படின்னு ஒரு பாதிரியார். அவங்க வந்து பார்த்து, அந்த பாதிரியார் வந்து எல்லா இடத்தையும் போய் பார்க்குறாரு. அவர் என்ன சொல்கிறாருன்னா, நாயக்க மன்னர்கள் ஆட்சி நடக்குது, இந்த நிறைய கலாசாலைகள் பாட இல நூல்கள்லாம் வச்சு சுவடிகளையெல்லாம் வச்சு சொல்லி கொடுத்துட்ருக்காங்க. அவ்வளோ பெரிய கல்வி நிறுவனங்கள் இருக்குது. ஒவ்வொரு வகுப்புலேயும் இரநூறு முந்நூறு பேர் படிக்கிறாங்க. ஆனால் அவ்வளவு பேரும் பிராமணர்களாக இருக்கிறார்கள் அப்படின்னு எழுதியிருக்கார். ஏன் அப்படி இருந்தாங்க? அப்போ அந்த வேடர் வழியில் வந்தவங்க, மீனவர் வழியில் வந்தவங்க, குயவர் வழியில் வந்தவங்க, மருத்துவர் வழியில் வந்தவங்க, இவங்கெல்லாம் ஏன் ஆயிரத்தி அறநூறில் காணா போயிட்டாங்க? அது எப்படி ஒரு பள்ளிக்கூடத்துக்குள்ள இரநூறு பேர் படித்தா இரநூறு பேரும் ஒரே ஜாதியினராக எப்படி மாறினாங்க? இந்த கேள்வியே கேட்கப்படாமல் இருந்த இந்த சமூகத்தில் அந்த கேள்வியை கேட்க தொடங்கிய தலைவர்கள் யார்?
Doctor Natesanar, doctor T M Nair, Pitti Thiagarajar, Bobbili Arasar, இவர்கள்லாம் வந்து தான் இந்த கேள்வியை கேட்குறாங்க ஒரு நூற்றாண்டாக. அப்போ அதுக்கு முன்னால் சண்டை நடந்துச்சா இல்லையா? என்னங்க இப்படி நல்லா இருந்த சமூகத்தை உங்களுக்கெல்லாம் படிப்பு கிடையாது, வேலை கிடையாது, தொழில் கிடையாது, மரியாதை கிடையாது, சமூகம் நான்காக பிரிக்கப்பட்டிருக்கிறது. முகம் வந்து பிராமணனா, கடவுளுடைய முகம் பிராமணனாகியது. இதுதான் வந்து ஸ்லோகம். ஏன் நம்ம படிக்கல தெரியணும், ஒரு கதை இருக்கணும்ல. நம்ம வீட்டிலலாம் சொல்லுவாங்கள்ல, எப்பா நம்ம எப்படிப்பட்ட பரம்பரை தெரியுமா சொல்லுவாங்கள்ல. அப்போ அந்த பரம்பரை எப்படி படிக்காமல் போச்சு அப்படின்னா, ஒரு சட்ட நூல் வந்துச்சு, அதுக்கு பேர் மனுஸ்மிருதி. இது வந்து வர்ணாசிரமம் அப்படின்னு ஒரு பிரிவை கொண்டு வந்தது. கடவுள் வந்து தானே இந்த சமூகத்தை படைச்சாரு. அப்போ வந்து அவருடைய முகம் பிராமணனாயிருச்சு, அவருடைய தோள்கள் சத்திரியனாகிவிட்டது, அவருடைய தொடைகள் வைசியராகிவிட்டது, அவருடைய கால்கள் சூத்திரனாகிவிட்டது அப்படின்னு. என்னங்க கடவுள் இப்படி படைச்சாரு, ரொம்ப வித்தியாசமாக இருக்கேன்னா, முகத்தில் பிறந்ததுனால அவங்க அறிவு சார்ந்து வாழ்ந்தாங்க. தோளில் பிறந்தவருக்கு வாள் எடுக்கிறது தான் வேலை, கொன்று போடு, சண்டைக்கு போ, இதுதான் வேலை. தொடையில் பிறந்தவர் நல்லா உட்கார்ந்து சட்டமாக சம்பாதிக்கிறவராம் வைசியர். சரி, காலில் பிறந்தவருக்கு என்ன வேலை? என்ன வேலை? ஒருத்தர் முகத்தில் அறிவாலேயே வாழ்கிறாரு, ஒருத்தர் தோளில் வலிவால் வாழ்கிறாரு, ஒருத்தர் பணத்தால் வாழ்கிறாரு. இவங்க தான் நாட்டை காப்பாற்றுறாங்க. அப்போ காலில் பிறந்தவங்க யார், அவங்களுக்கு என்ன வேலைன்னா, காலில் பிறந்தவர்கள் சூத்திரர்கள். இவங்க கடமை என்னன்னா, இந்த மேல் மூன்று வர்ணத்தாருக்கும் பொறாமை இல்லாமல் அடிமை வேலை செய்வது. பொறாமப்படக்கூடாதுங்க. உங்களை துணி வெளுக்க சொல்லி அதுக்கு ஒரு ஜாதி பேரை கொடுத்து ராத்திரியில் போய் இந்த துணியெல்லாம் மூட்டை கட்டிக்கிட்டு வரணும். ராத்திரியில் போய் விடிய விடிய ஆத்தங்கரையில் துணியை துவைச்சி காய வச்சு மடித்து எடுத்துக்கிட்டு போய் அடுத்த நாள் சாயங்காலம் அந்த வீட்டில் வச்சுட்டு மறுபடியும் அழுக்கு துணியை எடுத்துகிட்டு வரணும். ஆனால் நீங்கள் அந்த வீட்டில் வாழ்கிறவங்கள பற்றி பொறாமப்படக்கூடாது.
வயலில் வேலை செய்யலாம், விவசாயம் பண்ணலாம், உழுகலாம், நெல் அடிக்கலாம். ஆனால் நெல் உங்கள் வீட்டுக்கு கிடையாது. நீங்கள் என்ன சாப்பிட்ணும் அப்படின்னா நீங்கள் கூழு களி தான் சாப்பிட்ணும். பச்சை அரிசி அரிசி உணவு சாப்பிடுவது பிராமணருக்கு உரியது அப்படின்னு சொல்கிறாங்க. இதெல்லாம் நான் ஏன் இங்கே பிராமணர் பிராமணருங்கிற சொல்ல குறிக்கிறேன்னா, நாங்கள் பார்ப்பனர்னு தான் சொல்கிறது. அந்த சாஸ்திரத்தில் இருக்கிறத அப்படியே சொல்கிறேன், அதனால் அந்த வார்த்தையை பயன்படுத்துகிறேன். அப்போ நமக்கு நல்ல சாப்பாடு கிடையாது. என்ன பேர் வைக்கணும் அப்படின்னா, பிராமணனுக்கு மங்களம் தோன்றுகிற பெயர் வைக்கணும் அப்படின்னா சுப்பிரமணியன், ஸ்ரீனிவாசன், ராமானுஜம், பார்த்தசாரதி. பார்க்குறீங்களா, படத்துலலாம் வராங்க நிறையா. இதெல்லாம் மங்களம் தோன்றுகிற பெயர்கள். அப்போ தோளில் பிறந்தவருக்கு வந்து வீரம் தோன்றுகிற பெயர் வைக்கணும். வர்மா, வர்மான்னு வைக்கணும். சேதுபதி, ஐபிஎஸ் அப்படின்ற மாதிரி வெறப்பா யூனிஃபார்ம் போட்ட போலீஸ் ஆஃபீஸர் அப்படின்னா என்ன பேர் வைக்கிறாங்க? சேதுபதி. இந்த மாதிரி பேரெல்லாம் என்னென்னா மன்னர்களுக்கு வைக்கணும் அப்படின்னு. அதனால தான் அருண்மொழி தேவன்னு ஒரு அழகான பேர் நம்ம ஒரு மன்னருக்கு. அந்த பேரை வச்சுக்கிட்டு தான் அவர் உலகத்தையே வென்றார். ஆனால் வென்று வந்து கோயிலை கட்டின உடனே அவருக்கு பேர் அருண்மொழி தேவன்னா நல்லா இல்லைங்க, ஸ்ரீராஜராஜன். இப்போ நம்ம ஊர் மாரியாத்தா, காளியாத்தா, ஐயனாரெல்லாம் ஸ்ரீ ஐயனார் பார்க்குறீங்களா? நம்ம ஐயனார்லாம் ஸ்ரீ ஐயனாரா? கருப்புசாமி ஸ்ரீ கருப்புசாமியா? ஸ்ரீ காளியம்மனா? ஏன் இவங்களுக்கெல்லாம் ஸ்ரீன்னு பேர் வந்துச்சு? ஏன் வந்தது? அவங்க உள்ளே வரணும்னா ஸ்ரீ வந்துடும். அந்த மாதிரி அருண்மொழி தேவன்கிற மன்னனுக்கு ஸ்ரீ ராஜராஜன் அப்படின்னு பேரை வச்சு அவர் வந்து பேரை மாற்றினாங்க.